வேற லெவலில் மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜானு தமிழரசி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு, தமிழரசி உன்னை விட பொருத்தமான ஒரு பொண்ணை நான் சிபிக்கு எங்கே தேடினாலும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. நான் உன்னை சிபியோட சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ தான் இந்த வீட்டோட பொறுப்பான மருமகளாக இருக்க முடியும். நான் இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். அடுத்த ஜெகதாம்பாலா ஆகிறதுக்கு உன்னை விட்டால் வேறு யாருக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது முத்தம்மாவும் இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்டாங்க. நம்ம ஜெயாராணியும் கேட்குறாங்க, அம்மா என்ன சொன்னாங்க? அவங்க பேத்தி அவங்கள மாதிரியே இருக்காங்களாம், தன்னோட இடத்த அவங்களால மட்டும்தான் நிரப்ப முடியும்னு சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி முத்தம்மா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு பூரிப்பாகிறாங்க. இப்பயே அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நிற்கணுங்கிற மாதிரி ஆசையாக இருக்குது. உனக்கு ஆசை இருக்க தான் செய்யும், கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எமோஷ்னல் ஆகாத, என்ன பேசுகிறாங்கங்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழரசி கையை பிடிச்சிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஜானுவும் அப்படியே தூக்கத்துலேயே வந்து புலம்புறாங்க. தமிழரசி, நீ என் பேரனை நல்ல விதமாக பார்த்துப்ப, அவனுக்கு பொறுப்பான நிர்வாகத்தை பற்றி நீ சொல்லி கொடுத்துருக்க, அது மாதிரி தான் நீ வாழ்க்கை ஃபுல்லாக நடந்துப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை அப்படின்னு அன்பா பாசமாக பேசிகிட்டே அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அசந்து. நான் உள்ளே எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், ஓவராக பர்ஃபார்ம் பண்ணி அம்மாவை எழுப்பி விட்டுறாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒத்துமையாக கை கோத்து தூங்குறத பார்த்து ரசிக்கிறாங்க நம்ம ஜானுவும் தமிழரசியும். இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஜெயாராணி. அப்படியே தமிழரசி பக்கத்தில் வர்றாங்க. இவங்க தான் உன்னோட பாட்டின்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் நீயும் பொய் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சே தமிழ், அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்தை நீ தான் நிறைவேற்றணும். நம்ம குடும்பத்து மேலே இருக்கிற பழியை தீக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீ இந்த வீட்டு முதல்ல மருமகளாக ஆகணும். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நான் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். நம்மளை மன்னிக்க ஓரளவாவது வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜானு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ஜெயாராணி, அம்மா இத்தனை நாளாக என் மனசுக்கு ஏதோ ஒரு குறையாகவே இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு பக்கத்தில் நீ உட்காந்து அசந்து தூங்குற பற்றியா நிம்மதியா, இதுதாம்மா நான் ஆதரவாக வந்து எதிர்பார்த்தேன் உன்கிட்ட. உன்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் நான் ஆசைப்படவே இல்லை, அன்பு பாசம்தான் வந்து கேட்குறேன். நான் இல்லைன்னாலும் உன்னோட அன்பு உன் பேத்திங்களுக்கு கிடைக்கணும், அதுதாம்மா என்னோட ஆசை. மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே வேணான்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஜெயாராணி கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட தூங்கிட்டு இருக்கும்போதே, ஒரு வேளை கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உன் முன்னாடி வந்து நிற்க போகிறேன், அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை, ஏன்னா அதுதான் முறையாக இருக்கும்.
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். ஜெயராணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் நான் இப்பயே உங்ககிட்ட சொன்னா நீ கல்யாணத்தையும் நடத்தி வைப்பியா இல்லையான்னு தெரியல. கல்யாணத்தை முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு மண்டபத்திலேயே நான் முன்னாடி வந்து நிற்க தான் போகிறேன். அப்போ என்னையும் தமிழரசியும் நீ ஏற்றுப்பியா இல்லை தள்ளி வச்சிருவியா? எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஜெயாராணி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் உன்கிட்ட கேட்குறது அன்பும் பாசமும் மட்டும்தாம்மா, அதுக்கு மட்டும் நீ ஹெல்ப் பண்ணனா எனக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா டைம் ஆயிடுச்சு வா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு கண் முழிச்சு பார்க்குறாங்க. ஜெயராணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. உடனே அடுத்த செகண்டே வந்து லைட்டை போட்டுட்டு பார்க்குறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தா முத்தம்மா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஜெயராணி ஒளிஞ்சிக்கிறாங்க. அம்மா நல்லா அசந்து தூங்கிட்டீங்களா? தண்ணி வேணுமான்னு பார்க்கலாம் தான் வந்துருங்க. தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா மன்னிச்சிருங்கிற மாதிரி முத்தம்மா வந்து சூப்பராக வந்து பேசி சமாளிக்கிறாங்க. இல்லையே, இங்கே வேறு யாரோ இருந்த மாதிரி தானே இருந்துச்சு. வேறு யாருமா நம்ம வீட்டில் வந்து இருக்க முடியும்? யாருமே இருக்க முடியாது. நீங்கள் தூங்குங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, நீ தள்ளி நில்லு, உன் பின்னாடி யாரும் நிற்கிறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே தள்ளி நிற்கிறாங்க. ஜெயராணி வந்து அப்படியே வந்து செவத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தீங்களாம்மா, யாருமே இல்லைம்மா, யாருமா வரப்போகிறா, நிம்மதியாக தூங்குங்கன்னு சொன்னோன்னே அப்படியே சத்தம் போடாமல் ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க நம்ம ஜெயராணி. நல்ல வேளை முத்தம்மா நீ வந்துட்ட, இல்லாட்டி நடந்ததெல்லாம் வந்து தலைகீழாக மாறி இருக்கும். அப்புறம் தமிழ் மேலேயும் கோவப்படுவாங்க. அதனால தான் அவசரப்படக்கூடாதுங்கிறது. நிச்சயம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அவங்க முன்னாடி நிற்கவே கூடாது, சரியா? அப்போ தான் உன்னோட பொண்ணுங்க எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பார்த்துக்கலாம், இருந்தாலும் எங்கள் அம்மா என் பொண்ணை மன்னிச்சிட்டாங்க, ஆனால் என்ன மன்னிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்னு தெரில. உன் பொண்ணெல்லாம் மன்னிக்கலை, உன் பொண்ணை மருமகளாக ஏற்றிருக்காங்க, ஆனால் அது உன் பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் அம்மாவுக்கு கோவம் தான் வரும். அதுவும் எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது பல நாள் கோவம் இல்லை, டக்கு டக்குன்னுலாம் போக வாய்ப்பு இல்லை, நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும். அதுக்காக தானே தமிழ் இங்கே வந்திருக்கா. கூடிய சீக்கிரம் பிரகாஷுக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு நிரூபித்தா மட்டும்தான் ஜானுவோட கோவம் குறையும். நான் சொன்னாலும் அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் இந்த வீட்டோட வேலைக்காரி தான், இருப்பினும் அவங்க என் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, நான் அவங்க மேலே மரியாதை வச்சுருக்கேன், இதை யாராலையும் மாற்ற முடியாது. சரிம்மா, நிச்சயம் உன் தமிழ் கண்டிப்பாக எல்லாத்தையும் கண்டுபிடிப்பா, கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் நிரூபிப்பா, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கும்போது சிபி வந்து பட்டமாயிட்டாங்க. அவங்களால தூங்கவே முடியல. விளையாட்டுக்காக காதலிக்க போக கடைசியில் தமிழ் உண்மையிலேயே காதலிக்கிறா, அவள் முன்னாடி இப்போ நான் உன்னை காதலிக்கிறேன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும், என்னால் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா புலம்பிக்கிட்டு இருக்க, தெரியும்டா நீ ஆரம்பத்தில் விளையாட்டாக இருக்கட்டும்னு சொல்லி நடிக்க ஆரம்பிச்சிருக்க ஃபன்னாக, ஆனால் கடைசியில் போக போக நீ ஏன் தமிழை காதலிக்க ஆரம்பிச்சிட்ட, அதனால தான் தமிழ்கிட்டேருந்து அந்த மாதிரி வார்த்தை வந்தோடனே நீ எதுவுமே சொல்லாமல் வண்டியிலேருந்து இறங்கின, உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கேள்வி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. நானே என்ன செய்யணும்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்கடா தமிழ்கிட்ட நான் உன்னை காதலிக்கலை, இது எல்லாம் நாடகம்னு சொல்லி வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காத, அப்புறம் சரி வராதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.